வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும், வேஷ்டி தான். ஆமாம், காரணம் என்ன அப்படின்னா, ஜனவரி மாதம் வேஷ்டி வாரம் வரப்போகுது. வேட்டி வாரம் வர்றதுனால பெரும்பாலும் எல்லா நிறுவனங்களுமே தங்கள் ஊழியர்களை கண்டிப்பாக வேஷ்டி அணிந்து தான் வரணும் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது இன்றைக்கி வந்துருச்சு. ஒரு காலத்தில் வேஷ்டியா எங்கேயாவது ஒரு வேஷ்டி கட்டின ஆளை பார்த்துட்டோம் அப்படின்னா என்னங்க இவர் பட்டிக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி காலநிலை மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழரின் பாரம்பரியமும் அடையாளமும் இந்த உலகத்திற்கு தெரிய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு இடத்துலையும் வேஷ்டி கட்டிட்டு போனால் தான் மரியாதை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிடுச்சு. ஸோ அந்த சூழ்நிலையில் வேஷ்டி வாரத்தை Velavan Silks and ரெடிமேட்ஸோட கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மக்கிட்ட என்னென்ன வேஷ்டி வகைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. காப்பர், சில்வர், கோல்டு இதெல்லாம் தவிர இப்போ வேஷ்டி வாரத்துக்காக ஆஃபரும் கொடுத்துருக்குறாங்க. 3 வேஷ்டி 500, 3 வேஷ்டி 570, 3 வேஷ்டி 590 அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஃபர் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது வேஷ்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னங்க 4 முழம் 8 முழம் அது மட்டும்தானே இருக்குது, அதை தவிர வேறு என்ன இருக்க போகுது? 4 முழம் 8 முழம் தான். அதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன கரையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சிலர் கோல்டன் கரை வேணும்பாங்க, சிலர் சில்வர் கரை வேணும்பாங்க, சிலர் பட்டையாக பெரிய கரை வேணும்பாங்க. சேலையில் என்னென்ன வகைகள் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக வேஷ்டியிலையும் வகைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு காலம் அப்படிங்கிறது மாறிடுச்சு இல்லையா? சட்டைக்கு மேட்சாக வேஷ்டி கட்டணும் அப்படிங்கிற கான்செப்டும் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, சேலைக்கு மேட்சாக வேஷ்டி சட்டை பார்டர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ காலம் மாற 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 கால ஓட்டத்திற்கு ஏற்றாற் போல் நம்மளை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பாருங்கள், எவ்வளவு வேஷ்டி வகைகள், சைனிங் பார்டரில் கூட வேஷ்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல், ஏன்னா சேலைக்கு ஈக்குவலாக சைனிங்காக முதல்லலாம் வரல, இப்போ சைனிங் பார்டரில் கூட வேஷ்டி இருக்குது. எல்லாமே உங்கள் வேலவனில் இருக்குது. வேலவன் சில்க்ஸோடு இணைந்து வேஷ்டி வாரத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். தைப்பொங்கல் வர்றது அப்படிங்கிறது பெரும்பாலும் இன்றைக்கி தைப்பொங்கல்னாலே வேஷ்டி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நாளைக்கு வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.